வணக்கம். ஸோ குரூப் ஃபோர் நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியில் வந்துருச்சு. இதில் சில விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன் தெரிஞ்சுக்கிடணும் அப்படின்னா, இந்த எக்ஸாமினேஷனை பொறுத்த வரைக்கும் படிக்கிறது மட்டுமே வந்து பிரதானம் அப்படிங்கிறது கிடையாது. இந்த எக்ஸாம் ப்ராசஸும் வந்து என்ன உங்களுக்கு தெரியணும். அப்போது இந்த எக்ஸாம் ப்ராசஸை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, நோட்டிஃபிகேஷன் பப்ளிகேஷன் இந்த நோட்டிஃபிகேஷனை நம்ம தெளிவாக வாசிக்கிறதுனால நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். இதை ஏன் நம்ம தெரிஞ்சுக்கிடணும் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, அப்ளிகேஷன் ஸ்டேஜ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் அப்ளிகேஷனில் எந்த ஒரு தவறு பண்ணியிருந்தாலும் பிற்காலத்தில் நீங்கள் எக்ஸாமினேஷன் எழுதி நல்ல மதிப்பெண் வாங்கியிருந்தாலும் என்ன, அது நமக்கு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும். அதனால் நீங்கள் அப்ளிகேஷனில் தவறு பண்ணக்கூடாது அப்படிங்கக்கூடிய நோக்கத்திற்காகத்தான் என்ன இந்த நோட்டிஃபிகேஷனை நான் ரொம்ப டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். அதுக்கு முன்னாடி சில விஷயங்களை வந்து I have to clarify. So இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா குரூப் ஃபோர் எக்ஸாமினேஷன் அப்படிங்கிறது விஏஓ ஜூனியர் அசிஸ்டண்ட் அப்படின்னு தான் இருந்தது. பட் இப்போ வந்திருக்க இதில் என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த லேபரட்ரி அசிஸ்டண்ட் அப்படின்ட்டு ஒரு செப்பரேட்டாக நடந்துச்சு. அதையும் குரூப் ஃபோரோட ஆட் பண்ணிட்டாங்க. தென் ஃபாரஸ்ட் கார்டு அதுவும் செப்பரேட் எக்ஸாமில் நடந்துச்சு, அதையும் இதோட மெர்ஜ் பண்ணிட்டாங்க. அடுத்து ஃபாரஸ்ட் வாட்சர் அதையும் வந்து என்ன இதோட மெர்ஜ் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த லேபரேட்டரி அசிஸ்டண்ட்டுக்கும் இந்த forest guard and forest guard with driving licence இந்த ரெண்டு போஸ்ட்டுக்கும் என்ன ஒரு இது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, டுவெல்த்து குவாலிஃபிகேஷன், அதுக்கப்புறம் என்ன நாம் மேத்ஸ் பயாலஜி தான் வந்து படிச்சிருக்கவங்க மட்டும்தான் என்ன இதுக்கு எலிஜிபிள். இது பேசிக்காக உள்ள இன்ஃபர்மேஷன். அனுவல் பிளானரில் ஃபாரஸ்ட் கார்டு வாட்சர்லாம் தனி நோட்டிஃபிகேஷனாக வரும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. ஆனால் என்ன, அதை இந்த இதோடையே வந்து என்ன மெர்ஜ் பண்ணி தான் வந்து அறிவிக்கையை வெளியிட்டிருக்காங்க. சரியா? சரி, எக்ஸாமினேஷன் நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி, கிட்டத்தட்ட ஒரு நூற்றி முப்பது நாள் இருக்குது. இந்த முப்பதாம் தேதியிலேருந்தே நீங்கள் வந்து விண்ணப்பிச்சிடலாம். இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் என்ன நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். சரி, விண்ணப்பத்தை வந்து நம்ம ஏதாவது தவறு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதை சரி பண்ணுறதுக்கான ஒரு கா பீரியட் எப்போ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மார்ச் நாலாம் தேதியிலேருந்து மார்ச் ஆறாம் தேதி வரைக்கும். நான் என்னையை பொறுத்த வரைக்கும் இந்த விண்ணப்பம் சரிபார்ப்பு அப்படிங்கக்கூடிய பிரச்சனைக்குள்ளே வந்து என்ன நீங்கள் போகக்கூடாது. அதை ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா, நீங்கள் அப்ளிகேஷனில் பண்ணக்கூடிய தப்பு உங்களை வந்து முழுமையாக வந்து என்ன பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும். ஃபார் எக்ஸாம்பிள், நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு முறையும் நான் கேட்கக்கூடிய விஷயம், சார் சென்ட்ரல் அப்ளை பண்ணேன், சென்ட்ரல் அப்ளை பண்ணும்போது தெரியாமல் ஃபீஸ் எக்ஸம்ஷன் கொடுத்துட்டாங்க அப்படின்லாம் சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் வந்து கண்டிப்பாக தவிர்க்கணும். சரியா? இன்னொன்று, நீங்கள் விண்ணப்பிப்பதற்கு முன்பு என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் ஓடிஆர் டேஷ்போர்டில் போயிட்டு கம்ப்ளீட்டாக உங்கள் இன்ஃபர்மேஷனை ஒரு டைம் ரீசெக் பண்ணுங்கள். எஸ்எஸ்எல்சி மார்க் ஷீட் நம்பர் கரெக்டாக கொடுத்துருக்கோமா, டேட் நம்பர் நான் டேட் கரெக்டாக கொடுத்துருக்கோமா, அந்த டெசிக்னேஷன் யார் கையெழுத்து கொடுத்தாங்க, பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் யார் எப்போ கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் கம்யூனல் சர்டிஃபிகேட்டு, இந்த மாதிரி எல்லா இன்ஃபர்மேஷனையும் ஒரு முறை தெளிவாக செக் பண்ணிக்கோங்க. ஸோ என்னை பொறுத்தவரை நான் உங்களை விரைவாக அப்ளை பண்ண சொல்லுவேன், ஆனால் தவறாக அப்ளை பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவேன். நீங்கள் ஏன் வந்து ஏர்லியராக அப்ளி அப்ளிகேஷன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதில் ரேங்க்கில் உங்களுக்கு முன்னாடி வருவதற்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குது. எப்படி அப்படிங்கிறத சொல்கிறேன். இப்போ உதாரணத்துக்கு நூற்றி ஐம்பது மார்க்கில் ஒரு பத்து பேர் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பத்து பேரில் ஏஜ்லேயுமே வந்து என்ன, இல்லை ஒரு அஞ்சு பேருக்கு வந்து என்ன ஒரே ஏஜ். அதுக்கப்புறம் இந்த அஞ்சு பேரில் நாலு பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, சாரி அஞ்சு பேருமே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஹையர் குவாலிஃபிகேஷன் தான் வச்சுருக்காங்க. ஸோ எல்லாருமே வந்து பிஜி தான் முடிச்சிருக்காங்க, சரியா? ஆனால் இந்த அஞ்சு பேரில் யார் ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணியிருக்காங்களோ அவங்க தான் என்ன ரேங்க்கில் முன்னாடி வருவாங்க. அப்போது நூற்றி ஐம்பது மார்க்காக இருந்தாலும் இந்த ரெண்டு க்ரிட்டீரியா ஃபில்லப் ஆகாமல் மூணாவது க்ரிட்டீரியா ஃபில்லப் ஆகும்போது யார் முன்னாடி அப்ளிகேஷன் போட்டிருக்காங்களோ அவங்க தான் என்ன பண்ணுவாங்க, ரேங்க்கில் முன்னாடி வருவாங்க. ரேங்க் லிஸ்ட் எவ்வளவு முக்கியத்துவம் அப்படிங்கிறத இந்த கலந்தாய்வுக்கு போயிட்டு வந்தவங்ககிட்ட கேளுங்க. ஒரே ரேங்க்கில் என்ன, ஜஸ்ட் ஒரே ரேங்க் தான், எனக்கு விஏஓ கிடைக்கல, இந்த துறை கிடைக்கல அப்படிங்கிறதெல்லாம் என்ன அவங்க வந்து ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் எவ்வளவு சீக்கிரம் அப்ளை பண்ண முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் என்ன நீங்கள் வந்து அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் அப்ளை பண்ணணும், சரியா? ஓகே. ஸோ எக்ஸாமினேஷனை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா வழக்கம் போல் இரநூறு கேள்வி, ஒரு கேள்விக்கு ஒன் பாயிண்ட் ஃபைவ் மார்க்ஸ், மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா முந்நூறு மார்க். கடந்த முறை வந்து நூற்றி எண்பத்தஞ்சு கேள்விக்கு போட்டவங்க தான் டாப்பு. பட் இப்போ நூற்றி எண்பத்தி ஆறு. நம்ம ஒரு நூற்றி எழுபத்தஞ்சு கேள்விகளுக்கு மேலே சரியாக விடையளித்தோம் அப்படின்னா நமக்கு இந்த பணியிடம் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. பட் இது எப்போ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கொஷின் வந்து ஸ்டாண்டர்டாக இருந்து நம்பர் ஆஃப் வேக்கன்சி இன்க்ரீஸ் ஆகும்போது, இப்போ இதே நம்பர் ஆஃப் வேக்கன்சியில் சொல்லும்போது நூற்றி எண்பதுக்கு மேலே எடுத்தால் மட்டும்தான் என்ன பணி வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கும். பட் எப்போதுமே வந்து நோட்டிஃபிகேஷனில் வர்றதை காட்டிலும் கவுன்சிலிங் டைமில் இந்த வேக்கன்சி வந்து என்ன இன்க்ரீஸ் ஆகும், சரியா? அப்போ இப்போ ஆறாயிரத்தி சம்திங் போஸ்ட் இருக்குது. பட் ஃபைனலில் வந்து என்ன அரௌண்ட் டென் தௌசண்ட் அப்படிங்கிறது கண்டிப்பாக வரும், சரியா? ஸோ இதுதான் இதில் நீங்கள் அடிப்படையில் தெரிஞ்சிக்கக்கூடிய விஷயம். தென் இதில் வந்து பார்த்திங்கன்னா பொது தமிழ் அப்படிங்கிறது மட்டும்தான் உண்டு. அதே மாதிரி பொது அறிவு பகுதி உண்டு, ஜென்ரல் இங்கிலீஷ் கிடையாது. ஜென்ரல் இங்கிலீஷ் யாருக்கு உண்டு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் வந்து அதில் வந்து எக்ஸம்ஷன் கேட்டிருக்காங்க, நான் ஒரு மாற்றுத்திறனாளி, நான் அதெல்லாம் அவங்களுக்கு மட்டும்தான் ஜென்ரல் இங்கிலீஷ் உண்டே தவிர்த்து மற்றபடி ஜென்ரல் கேண்டிடேட்ஸ் யாருக்கும் ஜென்ரல் இங்கிலீஷ் கிடையாது. பொது தமிழ் மட்டும்தான் உண்டு. ஸோ பொது தமிழ், பொது அறிவு, புத்தி கூர்மை, இதுதான் எல்லாருக்குமான ஒரு Syllabus, சரியா?
நான் Syllabus பற்றி டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், ஒவ்வொன்றா சொல்கிறேன், சரியா? ஸோ கிராம நிர்வாக அலுவலரை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி எட்டு போஸ்ட் இருக்குது. Tenth qualification, the maximum age limit அப்படிங்கிறது நாற்பத்தி ரெண்டு தான், சரியா? இளநிலை உதவியாளரை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ரெண்டு பணியிடங்கள் இருக்குது. பத்தாம் வகுப்பு மேக்ஸிமம் ஏஜ் லிமிட். இப்போ ஒருத்தர் பத்தாவது வகுப்பு மட்டும்தான் படிச்சிருக்கார் அப்படின்னா அவருக்கு மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் என்னவோ அது மட்டும்தான் வந்து பொருந்தும். இல்லை நான் வந்து டிகிரி முடிச்சிருக்கேன், நான் டுவெல்த்து ஒருத்தர் வந்து டுவெல்த்து முடிச்சிருந்தா கூட என்ன, there is no maximum age limit. யாருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பொது பிரிவினரை தவிர்த்த இதர பிரிவினர், பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படு சாரி பிற்படுத்தப்பட்டோர், இஸ்லாமியர், தாழ்த்தப்பட்ட அட்டவணை பழங்குடியினர், இவங்களுக்கெல்லாம் என்ன ஏஜ் லிமிட் கிடையாது. அதாவது வந்து பத்தாம் வகுப்பை விட அதிகமாக படிச்சிருக்கக்கூடிய பட்சத்தில், சரியா? வரித்தண்டலர், ஸோ அறுபத்தி ஆறு போஸ்ட்டு, டென்த்து குவாலிஃபிகேஷன் தான், நோ ஏஜ் லிமிட். இளநிலையாளர் செக்யூரிட்டி, இதுவும் பத்தாம். இப்போ இதில் சில போஸ்ட் சொல்லியிருக்கேன் பாருங்கள். இது எல்லாமே வந்து இந்த வாரியம், போர்ட்ஸு இதெல்லாம் இருக்குது இல்லையா, அது எல்லாம் பப்ளிக் செக்டர்லாம் இதில் வந்து வந்துடுது. ஸோ இந்த போஸ்ட்டுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா குரூப் ஃபோர் எக்ஸாமினேஷனில் தான் இருக்குது. ஆனால் என்ன டிகிரி அப்படிங்கிறத குவாலிஃபிகேஷனாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து என்ன நீங்கள் வந்து கொஞ்சம் பார்த்துக்கிடணும். அதுக்கப்புறம் இந்த இளநிலை உதவியாளர் அப்படிங்கிறது Tamil Nadu text book and educational service கார்பரேஷனில் இருக்குது. ஆனால் என்ன டென்த்து குவாலிஃபிகேஷன் தான். ஸோ இதுக்கு டிகிரி கொடுக்கல, சரியா? தட்டச்சரை பொறுத்த வரைக்கும் டென்த்து. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து ஹையர் யார் வச்சுருக்காங்களோ அவங்களுக்கு தான் ப்ரிஃபரன்ஸ். அப்படி இல்லைன்னா என்ன, ஒரு ஹையர் ஒரு லோயர், ரேங்க் லிஸ்ட் படி தான் இதுவும் ப்ரிப்பேர் ஆகும். அதுக்கப்புறம் இந்த போர்டு பப்ளிக் செக்டர் என்டர்பிரைஸில் மேக்ஸிமம் எல்லாத்துக்குமே வந்து என்ன டிகிரி தான் குவாலிஃபிகேஷனாக கொடுத்துருக்காங்க. ஸ்டெனோ டைப்பிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும் நானூற்றி நாற்பத்தி ஒரு பணியிடங்கள், பத்தாம் வகுப்பு குவாலிஃபிகேஷன், டிகிரி டுவெல்த்து முடிச்சோம்னா என்ன ஏஜ் லிமிட்டே கிடையாது, சரியா? இப்போ இதில் முக்கியமான விஷயம் வந்து பார்த்திங்கன்னா இந்த forensic assistant sorry lab lab assistant அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஆய்வக உதவியாளர், இதில் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி போஸ்ட்டு, டுவெல்த்து படிச்சிருக்கணும். இதில் வந்து மேத்ஸ் பயாலஜி படிச்சிருக்கணும். சரி, மேத்ஸ் பயாலஜி இல்லைன்னா கூட என்ன இயற்பியல் வேதியியல் அந்த செகண்ட் குரூப் இருக்கு இல்லையா, அது படிச்சிருந்தவங்க மட்டும்தான் இந்த இருபத்தஞ்சி போஸ்ட்டுக்கும் எலிஜிபிள். அதே மாதிரி இந்த வனக்காப்பாளர், ஓட்டுநர் உரிமத்துடன் கூடிய வனக்காப்பாளர், இந்த ரெண்டுக்கும் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டாம் வகுப்பு. இதில் இந்த ரெண்டாவது பிரிவு படிச்சிருக்கணும். வனக்காவலரை பொறுத்த வரைக்கும் டென்த்து குவாலிஃபிகேஷன் தான். ஸோ இது யார் வேணாலும் வந்து என்ன எழுதலாம். ஆனால் இந்த எக்ஸாமினேஷன் இருக்கு இல்லையா, இந்த இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரிட்டன் எக்ஸாமினேஷனுக்கு அப்புறம் உங்களுக்கு என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு வாக்கிங் டெஸ்ட் அப்படிங்கிறது இருக்கும். இது வண்டலூர் ஜூவில் நடக்கலாம், இல்லை அந்த சீஃப் வைல்ட் லைஃப் வார்டன் ஒருத்தர் இருப்பார், அவர் என்ன பிளேஸ் சொல்கிறாரோ அந்த பிளேஸில் வந்து இது உண்டு. தென் இதுக்கான மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் அப்படிங்கிறது எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஏழு வயது தான். ஃபாரஸ்ட் கார்ட், ஃபாரஸ்ட் வாட்சர் எல்லாருக்குமே வந்து என்ன இந்த மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் அப்படிங்கிறது தேர்ட்டி செவன். தென் இதில் வந்து ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் அப்படிங்கிறது என்ன, it is mandatory. ஏன்னா இந்த போஸ்ட் அப்படிங்கிறது யூனிஃபார்ம் சர்வீஸ்.
நீங்கள் களத்தில் போய் என்ன வேலை செய்யணும், அதனால். சரியா? ஸோ மொத்த பணியிடங்கள் அப்படிங்கிறது ஆறாயிரத்தி இரநூத்தி இருபத்தி நாலு. ஸோ வயது வரம்பெல்லாம் நான் இதில் கொடுத்துருக்குறேன். ஸோ குரூப் ஃபோர் ஜென்ரலாக சொல்லியிருக்கேன். நான் அதில் என்ன சொன்னேனோ அதுதான் வந்து என்ன ஃபாலோ அப் ஆகும். சரியா? ஸோ ஃபாரஸ்ட் கார்டுக்கு முப்பத்தி ஏழு முப்பத்தி ஏழு தான். சரியா? ஜென்ரலுக்கு வந்து போகாது. தென் மூன்று முறை இலவசமாக விண்ணப்பிச்சுக்கலாம். ஸோ இந்த இதுதான் வந்து பொருந்தும். பிசி எம்பிசிக்கு மூணு டைம் ஃபஸ்ட் கிராஜுவேட் பட்டப்படிப்பு முடிச்சிருந்தா மூணு டைம் வந்து சரியா? அதுக்கப்புறம் நூறுரூபா. எஸ்சி எஸ்டியை பொறுத்தவரை கட்டணம் செலுத்த தேவையில்லை, உடல் ஊனமுற்ற கட்டணம் தேவையில்லை. சரியா? ஆனால் ஃபார்ட்டி பர்சன்டேஜுக்கு மேலே இருக்கும். முன்னாள் பொறுத்தவரைக்கும் எக்ஸர்வீஸ் மேனுக்கு ரெண்டே ரெண்டு முறை மட்டும். டெஸ்டிடியூட்டை பொறுத்த வரைக்கும் வந்து என்ன நீங்கள் ஃபீஸ் கட்ட வேணாம். பட் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, டெஸ்டிடியூட் விடோவுக்கு வந்து நீங்கள் ஆர்டிஓ கிட்ட இருந்து மட்டும்தான் என்ன சர்டிஃபிகேட் வாங்கினா தான் அது செல்லுபடியாகும். சரியா? ஸோ இதுதான் நோட்டிஃபிகேஷனை பற்றின ரொம்ப சிம்பிளான எக்ஸ்ப்ளனேஷன். மற்றபடி Syllabus எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் நான் லேட்டராக அப்டேட் பண்ணுறேன். ஸோ நம்ம இந்த குரூப் ஃபோர் எக்ஸாமினேஷனுக்கு எக்ஸ்க்ளூசிவாக கிளாஸஸ், டெஸ்ட் சீரிஸ் எல்லாமே வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். அதை பற்றின டீட்டெயில்ஸை வந்து என்ன நான் வந்து பின்னாடி அப்டேட் பண்ணுறேன். சரியா? உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்டில் கேளுங்க, I will clarify. Thank you.